tamilcinema உலகில் பல ஆண்டு காலமாக உச்ச நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருப்பவர்தான் thalapathyvijay. விஜயின் அப்பா ஒரு இயக்குனர், அம்மா சோபா ஒரு பாடகி என்பது நமக்கு தெரியும். இப்படி ஒரு திரை பின்னணியில் உள்ள குடும்பத்தில் இருந்து வந்த விஜய் மாதிரிதான் நடிகர் விக்ராந்தும். விஜய்க்கு vikranth சித்தப்பா மகன் ஆவார். இருவரும் நெருங்கிய உறவினர்கள் ஆவார். விஜயின் சகோதரரான vikranth தமிழில் 2005ஆம் ஆண்டு வெளியான கற்க கசடற என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். இதன் பின்னர் திரையுலகில் பல ஆண்டுகள் உழைத்து இன்று தனக்கென்று ஒரு பெயரை சம்பாதித்து வைத்திருக்கிறார் vikranth. 2010ஆம் ஆண்டு வெளியான கோரிப்பாளையம் என்ற படம் இவருக்கு ஒரு நல்ல திருப்பு முனையாக அமைந்தது. நடிகர் விக்ராந்தின் மனைவி மற்றும் அம்மா இருவருமே நடிகைகள்தான். அவர்கள் குறித்து பார்க்கலாம். நடிகர் விக்ராந்திற்கு manasa என்பவருடன் கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. விக்ராந்தின் மனைவி manasa சன் டிவியில் ஒளிபரப்பான uthiripookal என்ற சீரியலில் நடித்திருந்தார். இந்த தம்பதிக்கு இரு மகன்கள் உள்ளார்கள். அதேபோல விக்ராந்தின் அம்மாவான sheelaவும் ஒரு சீரியல் நடிகைதான். பாண்டியன் ஸ்டோர்ஸ் மற்றும் baakiyalakshmi தொடர்களில் நடித்துள்ளார் நடிகை sheela.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.